நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சுதந்திர மீட்டர் ஆட்டோவில் இருந்து இப்போ எல்லாருக்கும் இந்த கார்டு கொடுக்குறோம். என்ன கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரேட் கார்டு. இப்போது ஓலா, யூபர், ரேபிட்டோ இந்த மாதிரி விஷயத்தில் பழைய 2013இல் உள்ள ரேட்டை தான் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த கட்டணத்தில் நம்மளால் ஓட்ட முடியுமானா ஓட்ட முடியாது, சரிங்களா? இந்த கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 2025இல் அனைத்து சங்கங்கள் ஒன்று சேர்ந்து கொடுத்த விலைப்பட்டியல் தான் இது. இது எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களும் தங்கள் வண்டியில் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு ஒட்டி வர்ற வாடிக்கையாளரிடம் இந்த கட்டணத்தில் தான் வாங்குவோம் அப்படின்னு வாங்குங்க. ஏன்னா ஒரு வண்டியில் ஒட்டி மட்டும் வாங்கினா இது கஸ்டமர் நம்ப மாட்டாங்க. ஓட்டுநர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 10 ரூபா செலவு பண்ணி அவங்க வண்டியில் போட்டு எல்லாருமே இந்த பின்னாடி போட்டு வச்சிட்டிங்கன்னா வர்ற கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 10 கிலோமீட்டர் போகிறீங்க, ஒரு 5 கிலோமீட்டர் போகிறீங்கன்னா இந்த விலைப்பட்டியலை சொல்லி கேளுங்க, கஸ்டமர் கட்டாயம் கொடுப்பாங்க. ஏன்னா வாய்மொழியாக எது சொன்னாலும் கஸ்டமர் நம்ப மாட்டாங்க நம்மளை. இந்த மாதிரி எழுத்துப்பூர்வமாக இருக்கிற விஷயத்த கஸ்டமர்கிட்ட காட்டி நம்மளோட வாழ்வாதாரத்தை பெருக்கி வைக்கணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கிறேன். எல்லா ஓட்டுநரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த ஃபோட்டோ வந்து இந்த வீடியோ கீழே நான் பிடிஎஃபாகவே அனுப்புகிறேன். இதை பிரிண்ட் அவுட் போட்டு தயவுசெய்து ஒரு 10 ரூபா செலவு பண்ணி உங்கள் வண்டியில் ஒட்டி உங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கோங்க. நன்றி.